எல்லாருக்கும் வணக்கம். நானும் என் மனைவியும் எடுத்த புகைப்படம் ஃபோட்டோ வந்து ஃபேஸ்புக்கில் எங்களோட பேஜில் பகிர்ந்திருந்தோம். அதை வந்து சில விஷயங்கள் வந்து எடுத்து ஏஐ மூலிமா எடிட் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது எனக்கு ஒரு பெண் வந்து பொதுவெளிக்கு வந்து மக்களுக்கு சேவை செய்யணும், ஒரு ஆன்மீக சேவை செய்யணும்னு வந்தால் இந்த சமுதாயம் என்னென்ன பண்ணுதுன்னு நீங்களே பாருங்கள். இதளவு இந்த கடந்த 4 வருஷமாக சொல்ல முடியாத அளவு அவதூறை பரப்பிட்டுருக்காங்க. ஒரு பெண் என்ற ஒரே காரணத்தினால எவ்வளவோ சொன்னாங்க. 200 கோடி 300 கோடி, கணவர் இறப்பில் மர்மம்னு சொன்னாங்க, கேரக்டர் அசாசினேஷன் பண்ணாங்க. அத்தனையும் கடந்து, அதாவது அவங்க அவங்கள இயக்கிற சக்தியை முழுமையாக உணர்ந்திருக்காங்க. அது மக்களுக்கு அது அந்த சத்தியத்தை போதிக்கிற ஒரு வேலையை கொடுத்துருக்கு. அதுக்காக அத்தனையும் கடந்து, அத்தனையும் சகிச்சுக்கிட்டு, அத்தனை வலி வேதனையும் கடந்து இன்றைக்கி அவங்க வேலையை அவங்க வந்து ஒரு ஒரு அமைதியாக அவங்க வேலையை பார்த்துட்ருக்காங்க. யாரையாவது பற்றி பேசுகிறாங்களா? அவங்க அவங்களுக்கு அந்த இயற்கை கொடுத்த, அந்த இறைவன் கொடுத்த வேலையை அமைதியாக பார்த்துட்ருக்காங்க. ஒரு பெண் பொது வெளிக்கு வரக்கூடாதா? இந்த சமுதாயம் என்ன சொல்லுது? மக்களுக்கு வந்து நல்லது செய்யக்கூடாது, நல்ல விஷயத்தை போதிக்கக்கூடாதுன்னு சொல்லுதா? போய் எங்கள் சேனலில் போய் பாருங்கள், அவங்க என்ன பேசுகிறாங்க பாருங்கள். அந்த சத்தியத்தை போதிக்கிறாங்க. அந்த ஞானம் அவங்களுக்கு என்ன ஞானத்தை அந்த இயற்கை வெளிப்படுத்துதோ அதை வெளிப்படுத்திகிட்டு இருக்காங்க. இது மக்களுக்கு போய் சேரக்கூடாதுன்னு நினைக்குதா அந்த சமுதாயம்? என்ன பண்ண சொல்லுது? பெண்ணுனாலே வந்து ஒரு கவர்ச்சி பொருளாக இருக்கணும், ஆணுக்கு அடிமையாக இருக்கணும், பெண் வந்து தன்னுடைய திறமையால் முன்னுக்கு வரக்கூடாது. இவங்கள மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்து எந்த ஒரு பெண் வந்து பொதுவெளிக்கு வந்தாலுமே ஒரு பட்டத்தை சூட்ட நினைக்குது. ஒரு தவறான ஒரு அவங்க கேரக்டர் மேலே ஒரு தவறான ஒரு பிம்பத்தை போட்டு அவங்கள வந்து ஒடுக்க நினைக்குது, வளரக்கூடாதுன்னு நினைக்குது. யூடியூப்பில் இதையே ஒரு பொழப்பாக ஒரு சில கும்பல் பண்ணிக்கிட்டே இருக்குது. அவங்க சேனலுக்கு இதே வேலை தான். ஒரு 10 பேர் அவங்களுக்கும் இதே வேலை தான். ஒரு பெண்ணை பொதுவெளிக்கு வந்துட்டா, இல்லை ஏதாவது ஒரு ஒரு சூழ்நிலையால் சில விஷயங்களை கடந்து வந்தவங்களாக இருக்கலாம், ஒரு கடந்த காலத்தில் ஏதோ ஒரு விஷயங்களை கடந்து வந்தவங்களாக இருக்கலாம். அவங்கள டார்கெட் பண்ணி அவங்களோட வளர்ச்சியை முடக்கிறதும், அவங்க முன்னேறாமல் அவங்க தனித்திறமையை முடக்கிறதும் இதே ஒரு வேலையாக வச்சுருக்காங்க. இதில் வர ஆண்கள் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னா பெண்ணுக்கு பெண்ணே எதிரி. பொறாமையால் தன்னால் இந்த மாதிரி ஒரு தனித்திறமை இல்லையே, நம்ம இந்த மாதிரி வளர முடியலையே, நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு ஞானம் இல்லையே அப்படின்னு அவ்வளோ ஒரு ஒரு வன்மத்தையும் ஒரு பொறாமையும் பெண்களே பெண்கள் மேலே வெளிப்படுத்திகிட்டு இருக்காங்க. எல்லாமே இப்படி போகாது. எல்லாத்துக்குமே வந்து ஒரு எல்லைன்னு இருக்குது. அந்த எல்லாருமே நீங்கள் விதைக்கிறத நீங்கள் அறுவடை செஞ்சு தான் ஆகணும். இனிலாம் நான் சும்மா இருக்க மாட்டேன். இப்போது வந்து ஃபேஸ்புக்கில் நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டு இருக்கீங்களே, சைபர் க்ரைம்லேயே கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன். அதுக்கான நடவடிக்கை நீங்கள் நேரில் வரணும். அங்கே என்கொயரிக்கு கூப்பிடுவாங்க, நீங்கள் நேரில் வரணும். அஃபிஷியல்ஸ் முன்னாடி நீங்கள் பண்ண விஷயத்துக்கு ஒவ்வொன்றுமே நீங்கள் பதில் சொல்லி ஆகணும். நீங்கள் போட்ட வார்த்தைகளாகட்டும், நீங்கள் பண்ணுற விஷயங்கள் ஏன் பண்ணீங்க, எதை அடன்படி, என்ன பேசிஸில் இந்த பண்ணுறீங்க, யார் உங்களுக்கு உரிமை கொடுத்தா, அடுத்தவங்க பொண்டாட்டியை பேசுகிறதுக்கு உரிமை உங்களுக்கு யார் கொடுத்தா? ஒரு பெண்ணாக இருந்தால் பேசுறீங்களா? ஒரு பெண்ணை பேசுறதுக்கான உரிமை உங்களுக்கு யார்? உனக்கு ஃபோட்டோ எடிட் பண்ணி போடணும்னா உன் பொண்டாட்டி ஃபோட்டோ எடிட் பண்ணி போடு, உன் அக்கா தங்கச்சி ஃபோட்டோ எடிட் பண்ணி போடு, உன் வீட்டில் இருக்க பெண்களை போய் பாரு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு. அடுத்த வீட்டு பெண்களை பார்க்க அவங்க குடும்பம் இருக்குது, அவங்க கணவன்மார்கள் இருக்காங்க. நீ யார் அடுத்தவனோட மனைவியை வந்து தவறாக சித்தரிக்கிறதுக்கும் தவறாக எடிட் பண்ணி போடுறதுக்கும்? இதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும். என்கொயரிக்கு கூப்பிடுவாங்க, நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இனி வந்து யார் என் மனைவி பற்றி பேசினாலும் நான் சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், டிஃபமேஷன் ஃபைல் சூட் பண்ணுவேன். இது எல்லாம் சட்டப்பூர்வமாக நீங்கள் சந்திச்சு தான் ஆகணும். இதுக்காக எந்த எல்லைக்கும் போகவும் நான் தயார். அதாவது இங்கே வந்து இந்த சமூக கட்டமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு ஆண் என்ன பண்ணாலுமே சரி இங்கே சரி அப்படின்னு இருக்குது. ஒரு பெண் வந்து சரியான பாதையில் போனாலுமே அதை வந்து ஒடுக்கிறதுக்கும் அதை வந்து அழிக்கிறதுக்கு தான் இன்றைக்கி வந்து துடிச்சிட்டு இருக்காங்க. அது ஆண்களும் சரி பெண்களும் சரி, அப்படி தான் இந்த சமுதாயம் போயிட்டுருக்கு. என்ன அப்படின்னா இங்கே தட்டி கேட்க யாரும் இல்லைல்ல. இதை நம்ம பண்ணால் ஃபேஸ்புக்கில் நம்ம முகம் காமிக்காமல் ஏதோ ஒரு ஃபேக் ஐடியிலேருந்து ஒரு அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணிவிட்டு யூடியூப்லேருந்து க்ரியேட் பண்ணிவிட்டு யார் நம்மளை கேட்க போகிறா அப்படின்னு. அப்படி இல்லை, எல்லாத்துக்குமே இங்கே வழி இருக்குது. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும். ஃபேஸ்புக்கு, யூடியூப், இந்த சோஷியல் மீடியாவில் அந்த ரெகுலேஷன் கொண்டு வரணும். அதாவது தான் பதிவிடுற ஒவ்வொரு பதிவுக்கும் தான் பொறுப்பு, யார் பதிவிடுறாங்களோ அவங்கள கூப்பிட்டு நாளைக்கு கவர்மெண்ட்டு கேள்வி கேட்கும் அப்படின்னு ஒரு சட்ட அமைப்பையும் ஒரு ரெகுலேஷனையும் கொண்டு வரும்போது தான் இதனால் பாதிக்கப்படுறவங்க எல்லாருமே ஒரு ரிலீஃப் கிடைக்கும் அவங்களுக்கு. ஏன்னா இது வந்து இன்றைக்கி உட்காந்து நான் பேசிகிட்டு இருக்கேன், ஆயிரக்கணக்கான பேர் தினம் தினம் ஒவ்வொரு நிமிஷமும் இதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு 5000 ரூபா 10,000 ரூபா கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு, அதுவும் வந்து இந்த கும்பல் டார்கெட் பண்ணுறதே பெண் தான். ஏன்னா ஆணை பற்றி பேசுறதா இன்றைக்கி யாரும் காதில் வாங்குறதுக்கு ஆள் இல்லை. ஆண் என்ன வேணால் பண்ணலான்னு எழுதப்படாத ஒரு சட்டம் இருக்குது. அதனால் ஆண்களை பற்றி யாரும் பேசுகிறது இல்லை. பெண் என்ன பண்ணாலும் சரி, அவங்க வந்து ஒரு தொழில் பண்ணாலும் சரி, சேவை பண்ணாலும் வந்தாலும், பொதுவெளிக்கு வந்தாலும், அரசியலில் வந்தாலும், எதில் வந்தாலும் பெண்ணை பேசுகிறதுக்கு துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பெண்ணாலே ஒரு போதை பொருளாக, கவர்ச்சி பொருளாக இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு எழுதப்படாத இதுவுமே ஒரு சட்டமாக்கப்பட்டிருக்கு. அதை மீறி அந்த பெண் வெளியே வந்துடக்கூடாது. இப்படி ஒடுக்குனா அடுத்து இவங்களை பார்த்து இவங்களை நம்ம வந்து ஒரு கேரக்டர் அசாசினேஷன், இவங்க மேலே ஒரு பழிப்படும் போது, இவங்களை இந்த மாதிரிலாம் சித்தரிக்கும் போது இவங்களை பார்த்து அடுத்த பெண் வர பயப்படணும். நீ வெளியே பெண்ணாக நீ இது வந்து தனியாக வளரணும்னு நினைக்கிற, இல்லை பொது வெளிக்கு வரணும் அப்படின்னா நீ நிறைய அசிங்கங்களை அவமானங்களை சந்திக்கணும், நிறைய பட்டத்தை உன் மேலே சுமத்துவோம் அப்படின்னு பயம் கொடுத்ததுக்காக சமுதாயம் பண்ணுற விஷயங்கள் இது.
இன்றைக்கி பெண்கள் அப்படிலாம் இல்லை. நிறைய பெண்கள் ரொம்ப துணிச்சலாக தைரியமாக எல்லாத்தையும் தூக்கி காலில் போட்டு மிதிச்சுட்டு இன்றைக்கி மேலே ஏறி வந்துட்டுருக்காங்க. இது வந்து பெண்களுக்கான காலம். இப்படிலாம் பெண்களை ஒடுக்க முடியாது. இது மாறி தான் ஆகும்.